ஓம் அங்கையற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் சப்பாணிப் பருவம் பாடல் ஏழு.
சமரில் பிறகிடும் உதியரும் அபயரும் எதிரிட்டு அமராட. தண்டதரன் செல் கரும் தகடு இந்திரன் வெண் தகடோடு உடையா. திமிரக் கடல் புக வருணன் விடும் சுறவு அருணன் விடும் கடவுள். தேரின் உகண்டு எழ வார்வில் வழங்கு கொடும் கோல் செங்கோலா. இமயத்தொடும் வளர் குல வெற்பு எட்டையும் எல்லைக் கல்லின் நெறீஇ எண் திசையும் தனி கொண்டு புரந்து வடாது கடல் துறை. தென் குமரித் துறை என ஆடும் மடப்பிடி கொட்டுக சப்பாணி. குடை நிழலில் புவிமகளை வளர்த்தவள் கொட்டுக சப்பாணி.
பொழிப்புரை. தாயே! அங்கையற்கண்ணி, உங்களுடன் போராடிய பொழுது புறங்கொடுத்தோடிய சேரரும் சோழரும் பிறகு அவர்கள் உங்களுடன் சேர்ந்து தேவர்களுடன் எதிர் நின்று போராட, இயமன் ஏறி நடத்தும் எருமைக் கடாவும் இந்திரன் ஏறி வரும் வெள்ளை யானையாகிய ஐராவதமும் உடைந்து இருண்ட கடலில் மறைந்தன. வருணதேவன் ஏறிச் செலுத்திய சுறா மீன் மற்றும் அருணனாகிய சூரியதேவனது சாரதி செலுத்திய தேர் சுழன்று விழுந்தன. தாயே! உங்களது நீண்ட வில் வழியாக செலுத்தப்பட்ட அம்பானது செங்கோலாகி நீதியை நிலை நாட்டியது. இமயமலையுடன் வளர்கின்ற குலகிரிகள் எட்டையும் எல்லைக்கல்லாக நிறுத்தி, எட்டுத் திசைகளையும் சிறப்பாகத் தனக்குரியனவாக்கி ஆட்சி செய்து பாதுகாத்தீர்கள். வடக்கிலுள்ள கடல் துறை எல்லாம் தெற்கிலுள்ள கன்னியாகுமரித் துறையை நீங்கள் ஆளுவது போல சிறப்புடன் ஆட்சி செய்கிறீர்கள். இளம்பெண் யானை போன்ற நடையை உடையவளே! உங்களது அழகான கைகளைத் தட்டி உங்கள் அருளை எங்களுக்கு வழங்குங்கள். உங்களது வெண்கொற்றக் குடையின் நிழலில் பூமிதேவியை வைத்து வளர்த்த தாயே! அங்கையற்கண்ணி! உங்களது அழகான கைகளைத் தட்டி உங்கள் அருளை எங்களுக்கு வழங்குங்கள்.
Meaning, O Goddess Angayarkanni, after the Chera and the Chola kings retreated as they fought with you. They joined you and fought against the Devas. Yama's vehicle of the dark buffalo and Indra's white elephant Airavatam were frightened and hid in the wild ocean.
Varunadevan, the rain god, rode on his Sura fish to fight with you, but the Sura fish leaped, spun, and fell unable to fight with you. The chariot driven by Arunan, the charioteer of Suryadevan, rolled and fell. O goddess, the arrow fired through your long bow made the kings who ruled cruelly level them to maintain justice. You made the Himalayas and the eight high hills as the boundary of your country. By yourself you took over, ruled, and protected all the lands in the eight directions. Conquering all the lands, you rule all the northern shores. You rule them as easily as the shores of the Kumari River in the south. You are beautiful as a female elephant. O Goddess Angayarkanni, come and clap your beautiful hands and grant us your grace. You make the Poomadevi thrive and protect her under the shadow of your canopy. Come and clap your beautiful hands and grant us your grace.